தமிழ்நாட்டுடைய கோயபல்ஸ் நம்ம அண்ணாமலை. ஏன் அப்படின்னா ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்கிறதும் அதை உண்மைன்னு நம்புகிற வரைக்கும் சொல்கிறதும் தான் இந்த கோயபல்ஸுடைய பிரச்சார யுக்தி. ஹிட்லருக்கு கோயபல்ஸ் செஞ்ச மாதிரி மோடிக்காக தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரே பொய்யை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிற வேலையை நம்ம அண்ணாமலை பார்க்குறாரு. தமிழ்நாடு பட்ஜெட் தொடர்பாக அவர் வந்து கொடுத்த அறிக்கையில் எல்லாமே வந்து பிரதமருடைய பேரில் மத்திய அரசாங்கத்துடைய திட்டத்தை இவங்க பேரில் ஸ்டிக்கர் ஒட்டிட்டாங்க அப்படின்னு ஒரு பட்டியெல்லாம் போட்டு வெளியிட்டிருக்காரு. அதில் பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனான அந்த திட்டம் அப்படிங்கிறது வேற, கலைஞர் கனவு இல்ல திட்டம்ங்கிறது வேற அப்படிங்கிறது குறித்தெல்லாம் டீட்டெயிலாக நம்ம தமிழ்நாடு ஃபேக்ட் செக் டீம்லாம் போட்டிருக்காங்க. முதல்ல இந்த பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனாங்கிறது மத்திய அரசு திட்டமா, அது மோடியுடைய மூளையில் உதிச்ச திட்டமா அப்படின்லாம் பார்த்தோம் அப்படின்னா அப்படிலாம் இல்லை. இந்தியாவில் ஏழைகளுக்கு வீடு கட்டி கொடுக்குற திட்டம் முன்னாடி இருந்தே இருக்குது. இந்திரா காந்தி ஆவாஸ் யோஜனான்னு ஒரு திட்டம் இருந்துச்சு. அதையெல்லாம் மாற்றி தான் இவர் பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனான்னு இவருடைய ஃபோட்டோவை போட்டு ஒட்டிக்கிட்டு இருக்காரு. இது நேரடியாக ஒன்றிய அரசாங்கத்துடைய திட்டமா அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது. இது ஒரு சென்ட்ரல் ஸ்பான்சர் ஸ்கீம். அதாவது மத்திய அரசு மாநிலங்களுக்கும் பங்களித்து உருவாக்கக்கூடிய திட்டம். இது ஒரு சென்ட்ரல் ஸ்பான்சர் ஸ்கீம். முதல்ல இந்த சென்ட்ரல் ஸ்பான்சர் ஸ்கீம்னா என்னன்னு தெரிஞ்சாதான் நாம் இது மாநில அரசாங்கத்துடைய திட்டம், மாநில அரசாங்கம் தான் அதிகமாக நிதி செலவு பண்ணுது அப்படின்னு சொல்கிறதுக்கான அர்த்தம் தெரியும். ஏன் அப்படின்னா இது நேரடியாக பிரதமர் மத்திய அரசு நிதியில் இருந்தோ, பிரதம மந்திரி நிதியில் இருந்தோ, இல்லை ஒன்றிய அரசாங்கம் கிடைக்கக்கூடிய நிதி பங்களிப்பில் இருந்தோ கொடுக்கறதில்ல. மாநில உங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை இந்த மாதிரி சென்ட்ரல் ஸ்பான்சர் ஸ்கீம் வழியாக கொடுக்கறத ஒரு திட்டமாக நம்ம மோடி அரசாங்கம் கையாளுது. இதுக்கு எதிராக கேரளா, தெலுங்கானா, தமிழ்நாடு இப்படி பல அரசுகளும் கூட பேசியிருக்காங்க. எங்களுக்கு கொடுக்குற நிதியே கம்மி, அதை டைரக்டாக எங்களுக்கு கொடுக்குறாம ஒரு திட்டத்தின் வழியாக செலவு பண்ண சொல்லி கொடுக்கறது தப்பு அப்படின்னு. பெரும்பாலும் இந்த சென்ட்ரல் ஸ்பான்சர் ஸ்கீம் திட்டமெல்லாம் அறுபது சதவீத நிதி மா ஒன்றிய அரசாங்கமும் நாற்பது சதவீத நிதி மாநில அரசாங்கமும் போடுற மாதிரி தான் திட்டங்களை தீட்டுவாங்க. ஆனால் இந்த திட்டங்கள் எல்லாத்துக்குமே அதிகமாக நிதியை செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறது மாநில அரசாங்கங்கள் தான். குறிப்பாக தமிழ்நாட்டில் இந்த சென்ட்ரல் ஸ்பான்சர் ஸ்கீம் வழியாக வரக்கூடிய எல்லா திட்டங்களுக்குமே மாநில அரசாங்கம் தான் பெரும்பான்மையான நிதியவே செலவு பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தை தான் இவங்க சீர்மிகு நகரம்னு மாற்றிட்டாங்க அப்படின்னு நம்ம அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அது வேற, இது வேற. இது நாங்கள் கிராமங்களுக்கும் நகரங்களுக்கும் இடையில உள்ள இடைவெளியை சரி பண்ணுறதுக்காக முழுக்க மாநில அரசு நிதியிலேயே உருவாக்கக்கூடிய திட்டம் தான் இந்த நாங்கள் போட்டிருக்க திட்டம் அப்படின்லாம் தமிழ்நாடு அரசு சார்பாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டம் சொல்கிறாங்களே, அது ஒன்றிய அரசு செலவு பண்ணக்கூடிய திட்டமா அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது. அதில் ஒரு மாநகராட்சிக்கு ஆயிரம் கோடி செலவு பண்ணப்படுது, ஒரு நகராட்சிக்கு ஆயிரம் கோடி செலவு பண்ணப்படுதுன்னா மாநில அரசாங்கமும் ஒன்றிய அரசாங்கமும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி. இன்னைக்கு திருநெல்வேலி ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்டை திறந்து திருநெல்வேலிக்கு பிரதமர் கொடுத்ததுன்னு ஊர் முழுக்க போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. அதுக்கு பாதி பணம் தமிழ்நாடு அரசாங்கம் செலவு பண்ணது, அதை முழுசாக மறைச்சிட்டாங்க. அதே மாதிரி தான் இந்த பல திட்டங்களும்.
இதுல இந்த பிரதம மந்திரி வீடு வழங்கும் திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, இதை பத்தி திரும்ப திரும்ப வந்து பொய் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த அண்ணாமலை நடைபயணத்தை ஆரம்பிச்ச நாள்ல இருந்து போகிற ஊர்லலாம் யாரையாவது ஒருத்தரை கூப்பிட்டு இவருக்கு நேரடியாக பிரதமர் வீடு கொடுத்தார், காங்கிரீட் வீட பிரதமர் தான் கொடுத்தார், இவர் பிரதமரின் முகவரி அப்படின்லாம் கதை சொல்றதெல்லாம் வச்சிருக்காரு. இடையில ஒரு அம்மாவை கூப்பிட்டு என் தலைமுறையிலேயே முதல் காங்கிரீட் வீடு பிரதமருக்கு நன்றின்னு கடிதம்லாம் எழுத வச்சு நாடகம்லாம் போட்டாங்க. அதாவது பிரதம பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு திட்டத்துக்கு மானியமாக எழுபத்தி ரெண்டாயிரம் ஒன்றிய அரசாங்கம் கொடுத்துச்சுன்னா மாநில அரசாங்கம் தன்னுடைய பங்கா நாற்பது சதவீதம் கொடுக்கணும் பார்த்தீங்களா, அதுவாக ஒரு நாற்பத்தெட்டாயிரம் கொடுத்துட்டு கூடுதலாக ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கொடுக்குது. அதாவது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மானியத்தில் ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் ரூபாய் மாநில அரசாங்கத்துடையது, கிட்டத்தட்ட எழுபது சதவீத பங்கு மாநில அரசாங்கம் கொடுக்குது. வெறும் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாயை கொடுத்துட்டு இது பிரதம மந்திரி வீடு திட்டம், பிரதமர் உங்களுக்கு நேரடியாக கொடுத்த வீடு, பிரதமருக்கு நன்றி சொல்லுங்கள் அப்படின்னு அண்ணாமலை ராமநாதபுரத்தில் ஆரம்பித்து திருப்போரூர் வரைக்கும் ஒரே பொய்யை சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த பொய்யை சட்டசபையை விட்டு வெளியே வந்து வானதி சீனிவாசன் சொல்றாங்க. இது இதனால தான் அண்ணாமலையை கோயபல்ஸ்ன்னு சொல்றோம். இந்த பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனாவில் ஒரு திட்டம் இருக்கு, அஃபர்டபுள் ஹவுசிங் பார்ட்னர்ஷிப்னு இந்த பிரதம மந்திரி திட்டத்தில் ஒரு திட்டம் இருக்கு. அதுக்கு ஒன்றிய அரசாங்கம் கொடுக்குற பணம் எவ்வளோ அப்படின்னா ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் தான். மாநில அரசாங்கம் ஏழு லட்சம் ரூபாய் கொடுக்குது. அந்த வீட்டுக்காரர் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்க கொடுக்குறாரு. அதாவது ஒட்டு மொத்தமாக பத்து லட்சம் செலவாகுது அப்படின்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஒன்றிய அரசாங்கம் கொடுக்குது, ஏழு லட்சம் ரூபாய் கிட்ட மாநில அரசாங்கம் கொடுக்குது. ஆனால் இது ஒன்றிய அரசாங்கத்துடைய திட்டம் அப்படின்னு அண்ணாமலை, வானதி இன்னும் சிலரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒட்டு மொத்தமாக இந்த பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டம் அப்படிங்கிறது முன்னாடியே இருந்த ஒரு திட்டம் தான். இது இவங்க ஐடியாவான்னு பார்த்தா அது கூட கிடையாது. தமிழ்நாட்டில் குடிசை மாற்று வாரியம் ஆரம்பித்து வீடு கட்டி கொடுத்து குடிசையில் இருந்தவங்க எல்லாம் காங்கிரீட் வீட்டுக்கு மாற்றினது ப ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஆரம்பித்த திட்டம். ஒன்றிய அரசாங்கத்தில் இதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கங்களே இந்திரா காந்தி ஆவாஸ் யோஜனாங்கிற பேர்லலாம் இவங்க வந்து திட்டங்களை அமுல்படுத்தினாங்க. அதே திட்டத்தை இன்னைக்கு சென்ட்ரல் ஸ்பான்சர் ஸ்கீம்ங்கிற பேரில் மாநில அரசாங்கத்துடைய எழுபது சதவீத நிதியில கொடுத்துட்டு அதை வந்து ஒன்றிய அரசாங்க திட்டம்னு சொல்றது மட்டும் இல்லாமல் மாநில அரசாங்கம் தன்னுடைய முழு நிதியில ஒரு திட்டத்தை கொண்டு வருது, அதுவும் பிரதம மந்திரியோட திட்டம் தான் அப்படின்னு ஒரு பச்சையான பொய்யை திரும்ப திரும்ப சொல்றாங்க. அடுத்து இவங்க திரும்ப திரும்ப இன்னொரு விஷயம், இந்த ஜல்ஜீவன் மிஷன் ஒரு திட்டம். அந்த திட்டம் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு குழாயில தண்ணி கொண்டு வர்ற திட்டம். தமிழ்நாட்டில் மோடி இந்தியாவுக்கு பிரதமர் ஆகிறதுக்கு முன்னாடியே பல கூட்டு குடிநீர் திட்டங்கள் செயல்பாட்டில் இருக்கு. காவேரி கூட்டு குடிநீர் திட்டம், தாமிரபரணி கூட்டு குடிநீர் திட்டம், வைகை கூட்டு குடிநீர் திட்டம்னு தாம காவேரி தண்ணியை ராமநாதபுரத்திலிருந்து விருதுநகர் மாவட்டம் வரைக்கும் கொண்டு போய் சேர்த்த கூட்டு குடிநீர் திட்டம்லாம் பல காலமாக அமலில் இருக்கு. ஆனால் வீடுகளுக்கு தண்ணீர் கொண்டு வர்ற திட்டத்தை மோடி தான் யோசிச்சாருன்னு சொல்றாங்க. இதுவும் ஒரு சென்ட்ரல் ஸ்பான்சர் ஸ்கீமு.
இந்த திட்டத்திலையும் அறுபது சதவீதத்தை ஒன்றிய அரசாங்கம் கொடுக்கணும். தமிழ்நாட்டுக்கு கொடுக்குற நிதியை, கொடுக்க வேண்டிய நிதியிலிருந்து நாம கொடுக்குற வரி பணத்திலேருந்து அவங்க தமிழ்நாட்டுக்கு ஒதுக்குறாங்க பார்த்தீங்களா, ஒரு ரூபாய்க்கு இருபத்தொம்போது காசு. அந்த இருபத்தொம்போது காசுல தான் அந்த அறுபது சதவீதமும் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த திட்டத்திலேயாவது இவங்க ஒழுங்கா தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுத்துருக்காங்களா? இந்த ஜல்ஜீவன் மிஷனாவது தமிழ்நாட்டுடைய நிதி இல்லாமல் நேரடியாக பிரதமருடைய முழு திட்டத்தில் செலவாகுதா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. இது ஒரு சென்ட்ரல் ஸ்பான்சர் ஸ்கீம். அறுபது சதவீதம் ஒன்றிய அரசாங்கம் கொடுக்கணும், நாற்பது சதவீதம் மாநில அரசாங்கம் கொடுக்கணும். ஆனால் இதுவரைக்கும் செலவு பண்ணப்பட்டதில் யார் அதிகமாக செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா மாநில அரசாங்கம் தான் செலவு பண்ணியிருக்கு. இப்போ இந்த வருஷம் இந்த மார்ச் வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு நிதியாண்டை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசாங்கம் இதுக்கு தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கின தொகை மூ மூவாயிரத்தி அறநூற்றி பதினஞ்சு புள்ளி அஞ்சு ஆறு கோடி. ஆனால் இந்த மார்ச் வரைக்கும் இந்த நிதியாண்டே முடிய போகுது. இவங்க கொடுத்த பணம், ரிலீஸ் பண்ண பணம் எவ்வளவுன்னு பார்த்தா ஒரு ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நாலு புள்ளி எழுபத்தி மூணு கோடி. ஆனால் மாநில அரசாங்கம் இந்த ஜல்ஜீவன் மிஷனுக்கு செலவு பண்ண பணம் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ அஞ்சு கோடி. நீங்கள் இப்படி ஒவ்வொரு ஆண்டு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜல்ஜீவன் மிஷனுக்கும் மாநில அரசாங்கம் தான் அதிகமாக செலவு பண்ணியிருக்கு அப்படிங்கிறத தெள்ள தெளிவாகவே பார்க்க முடியும். போன நிதியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அதை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கூட ஒன்றிய அரசாங்கம் அறிவித்த பணம் தமிழ்நாட்டுக்குன்னு சொன்னது நாலாயிரத்தி பதினஞ்சு கோடி. ஆனால் மார்ச் வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு அவங்க ரிலீஸ் பண்ண பணம் வெறும் எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு புள்ளி தொண்ணூத்தாறு கோடி. ஆனால் தமிழ்நாடு அரசாங்கம் அதில் செலவு பண்ணது ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு புள்ளி ஐம்பத்தி நாலு கோடி. ஆக கிட்டத்தட்ட பாதி பணத்துக்கு மேலே தமிழ்நாடு அரசாங்கம் தான் செலவு பண்ணியிருக்கு. போன நிதியாண்டில் ஒரு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு கோடி, இந்த நிதியாண்டில் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடின்னு நாலாயிரம் கோடி ரூபாயை தமிழ்நாடு அரசு செலவு பண்ண ஒரு திட்டத்துக்கு திரும்ப திரும்ப மோடி உங்க வீட்டுக்கு தண்ணி கொடுத்தாருன்னு பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க இந்த பாஜக காரங்க. இவங்க உண்மையிலேயே இந்த திட்டத்தெல்லாம் எங்க அதிகமாக செலவு பண்ணாங்க அப்படின்னா உத்தரப்பிரதேசத்துக்கு தான். தமிழ்நாட்டுக்கு எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் கொடுத்த போன நிதியாண்டுல உத்தரப்பிரதேசத்துக்கு எவ்வளவு கொடுத்துருக்காங்க அப்படின்னா பன்னெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. இந்த நிதியாண்டு தமிழ்நாட்டுக்கு இந்த நிதியாண்டுல இவங்க ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி நாலு கோடி கொடுத்துருக்காங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா. ஆனால் உத்தரப்பிரதேசத்துக்கு ரிலீஸ் பண்ண அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தா பதினஞ்சாயிரத்தி எட்நூத்தி எட்டு கோடி. தமிழ்நாட்டுக்கு கொடுத்ததை விட பத்து மடங்கு அதிகமாக உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுத்துருக்காங்க. அண்ணாமலை திரும்ப திரும்ப பொய் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. ராமநாதபுரத்தில் அவர் பேச ஆரம்பிச்ச அன்னையிலிருந்து இது பொய்ன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதே பொய்யை தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டத்தொடருக்கு பிறகு வெளியில வந்து வானதியும் சொல்றாங்க. இந்த கோயபல்ஸ் பிரச்சாரம் ஏன் அண்ணாமலையை கோயபல்ஸ்ன்னு சொல்றோம் அப்படின்னா, ஒன்று பொய்ன்னு தெரியும், அந்த பொய்யை திரும்ப திரும்ப சொல்றீங்க, அது பொய்ன்னு மீடியாக்கள் சொல்லிருச்சு, அது பொய்ன்னு எதிர்கட்சியை சேர்ந்தவங்களாம் சொல்லிட்டாங்க. எல்லாரும் சொன்ன பிறகும் அதை மாத்தாமலே கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம அதே பொய்யை திரும்ப திரும்ப சொல்றீங்களே, இது நியாயமா? தமிழ்நாட்டுக்கு ஐம்பது சதவீதம் தமிழ்நாடும் ஐம்பது சதவீதம் ஒன்றிய அரசும் செலவு பண்ண வேண்டிய இந்த மெட்ரோ திட்டத்துக்கே இதுவரைக்கும் தமிழ்நாடு அரசாங்கம் தான் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுக்கான ஒப்புதலை இன்னும் கொடுக்காம அந்த பணத்தை ரிலீஸ் பண்றதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தாம ஒன்றிய அரசாங்கம் தடுத்து வச்சிருக்கு. அடிக்கல் நாட்டை வந்த அமித்ஷாவுக்கு பணத்தை வாங்கி கொடுக்கணும்னு தோணலை. அந்த உண்மையெல்லாம் மறைச்சிட்டு ஐம்பது சதவீதம் மாநில அரசாங்கமும் ஐம்பது சதவீதம் ஒன்றிய அரசாங்கமும் செலவு பண்ண வேண்டிய திட்டங்களுக்கே இன்னும் நிதி கொடுக்காத இந்த மோடி அரசாங்கம் அறுபது சதவீதம் ஒன்றிய அரசும் நாற்பது சதவீதம் மாநில அரசும் செலவு பண்ண வேண்டிய திட்டங்களுக்கு எழுபது சதவீதம் மாநில அரசு செலவு பண்ணும் போதும் அது மோடி திட்டம்னு பச்சையா சொல்றீங்களே, இது நியாயமா? அனைவருக்கும் நன்றி. இதே போல தமிழ்நாட்டுடைய அரசியல் களத்தில் விவாதமாக இருக்கக்கூடிய பல கருத்துக்களுக்கான தரவுகளோடு தெரிஞ்சுக்கிறதுக்கு Tamil Pulam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.